உடல் ஒழுக்கம் இருந்துச்சுன்னா நம்ம யோக்கியமானவன் அர்த்தம். ஆமா, இவர் பெரிய யோக்கியன் அப்படின்னாக்கா அவருக்கு மன ஒழுக்கம் உடல் ஒழுக்கம் ரெண்டும் இல்லைன்னு அர்த்தம். உடல் ஒழுக்கம்னா என்னது? அது கேட்கும் போது நம்ம அதுக்கு தேவையானதை கொடுக்கணும், அதுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும். அப்படி பார்த்தோம்னா இன்னைக்கு நம்முடைய மனித உடலுக்கு பிரதான தேவை எதுனாக்கா நமக்கு O2 oxygen தேவை. அந்த ஆக்சிஜனை பர்ஃபெக்டா ஊட்டி விடணும். நம்ம உடல்ல இருக்கிற அத்தனை கோடி செல்ஸ்களுக்கும் சரியான விகிதத்துல ஆக்சிஜன் போய் சேரணும், குளுக்கோஸ் போய் சேரணும், கால்சியம் போய் சேரணும், எல்லா சத்துக்களும் போய் சேரணும்னா உடலை பத்திய அறிவு இருக்கணும் ஃபர்ஸ்ட். பேசிக்கா நமக்கு நோயாய் வந்த பிறகு இருக்கக்கூடாது. 5ஆம் கிளாஸ் படிக்கும் போதே இந்த உடலை பத்தி அனாட்டமி தெரிஞ்சிடணும். அப்ப நாம தான் அடுத்த தலைமுறைக்கு கல்லீரல் எங்க இருக்கு, மண்ணீரல் எங்க இருக்கு, சிறுகுடல் எங்க இருக்கு, பான்கிரியாஸ் எங்க இருக்குங்கிறத பென்சில கொடுத்து வரைஞ்சு காட்ட சொல்லணும். ஓரல் கேவிட்டி வாயில இருந்து இந்த டைஜஸ்ட் சிஸ்டம் எங்க ஸ்டார்ட் ஆகுதோ அங்க இருந்து ஆனஸ் வரைக்கும் அந்த 30 அடி போகுது உள்ள. உடம்பு 6 அடி தான், ஆனா சுத்தி வரைஞ்சீங்கன்னா 30 அடி வந்துடும். அப்போ அந்த உள்ள இருக்கிற கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சரை, அலிமெண்டரி கனால் சிஸ்டத்தை ஒரு குழந்தை 5ஆம் கிளாஸ்லயே வரைய ஆரம்பிக்கும் அடுத்த தலைமுறை. அப்போ அவனுடைய வீடை பத்தி அவனுக்கு கம்ப்ளீட்டா தெரிஞ்சிடும், சிஸ்டத்தை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், இந்த உடம்ப சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு, ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு யாரெல்லாம் சிலபஸ் கத்து கொடுத்துருக்காங்க, கத்து கொடுத்தவங்க யாரு? ஆசிரியர்கள் கத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் பேராசிரியர்கள் கத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் மருத்துவர்கள் கத்துக் கொடுக்குறாங்க, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேத ஞான ஆசிரியர்கள் கத்துக் கொடுத்துருக்காங்க. உடலை பற்றிய ரகசியமும் உடலை பற்றிய ஞானம் எங்க ஆரம்பிச்சதுன்னா ஆன்மீகத்துல ஆரம்பிக்குது. ஸ்பிரிச்சுவல் கோயிலே நம்ம உடலை பற்றிய ஒழுக்கத்தை வச்சுட்டாங்க.
விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், விழித்துக் கொண்டோரெல்லாம் பிழைத்துக் கொண்டார்.